நகை மட்டும் எனக்கு வாங்கி கொடுத்துடணும் கருப்பசாமி. என்னோட நகை, எனக்கு இடத்துக்கு உண்டான பணம் ரெண்டையும் கொடுத்தா நான் வீட்டை கட்டணும். நான் என்னோடய நகை வேணும் வேணும்ல, அதனால் வாங்கி வச்சுட்டு இப்போ இல்லைன்றேன். அதனால் அந்த நகையும் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்தா போதும்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னோட குடும்பத்தை போய் பார்த்ததில் வாங்கி வச்சுட்டு இல்லைன்றேன். அதனால் கருப்பசாமி ஒரு ஆள் கொடுத்தாச்சுக்குது, ஒரு ஆள் ஒரு கொடுக்கல கொடுத்துட்றேன். அதனால் இப்போ வீட்டில் எதுவும் சத்தம் போடாத அப்படிங்கிற அளவுக்கு இப்போ பிரச்சனை ஓடுது. அதனால் வந்து உனக்கு அந்த நகையை உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி என் பிள்ளை ஒன்று இருந்துச்சு, அதுவும் போயிடுச்சு போயிடுச்சுல்ல. அதே போல் கருப்பசாமி அதையாவது நல்லபடியாக எனக்கு இருக்கிற காலத்து வரைக்கும் கணவனும் பெருசாக எதுவும் கண்படலை. காலையிலேருந்து பொழுதுக்கு வேலைக்கு போய் செஞ்சுட்டு போனால் வீட்டில் நிம்மதி இல்லாத வாழ்க்கை, அப்படி தானே? அதனால் இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக வாழ்க்கையும் உனக்கு அமைச்சு கொடுத்து தொந்தரவு இல்லாமல் உனக்கு கருப்பை உனக்கு நல்லபடியாக அந்த இடத்துக்கு உண்டான வீடு கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தா போதுமா?
அது எத்தனை நாள் சாமி கொண்டு வந்து?
அதே போல் கருப்பசாமி வர்ற சித்திரை முடிஞ்சு வைகாசி வர்றதுக்குள்ளே உனக்கு அந்த இடத்துக்குள்ளே தீர்ப்பு பண்ணிடலாம். அதே போல் வர அமாவாசை முடிஞ்சு என்னை அமாவாசை இருக்க வந்து பார்த்துட்டு போ, வர்ற அமாவாசை பார்த்துட்டு போ.
வர்ற அமாவாசைங்க?
பார்த்து முடிஞ்சு அதுக்கு அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு போய் கேளு, சரியா?
சரிங்க சாமி.
திங்கக்கிழமை அமாவாசை, வியாழக்கிழமை அன்னைக்கு போய் நகைக்கு உண்டானதை போய் கேளு.
ஆமாங்க. சரி சாமி.
அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே அதுக்கு உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன். அதுக்கு அப்படி இல்லைன்னா என்னோடய தண்டனை, என்னோடய குதிரை அங்கே போகும், மிரட்டி உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன் போ. அப்படி வாங்கி கொடுத்தா போதுமில்ல?
சாமி இப்போ இருக்கிற வீடு சரியில்லை சரி.
வீடு எது சரியில்லைனாலும் நானே உனக்கு சொல்லிடுவேன். அதனால் உனக்கு அந்த பிரச்சனை அதெல்லாம் ஒன்றும் இல்லை போ. சாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் பரமத்தி வேலூர் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா நான் வந்து அட்வான்ஸு போட்டேன், கிரையம் பண்ண முடியல கருப்பசாமி, நான் சொன்ன பேச்சு காப்பாற்றணும், இல்லைன்னா அந்த இடத்துல தலை நிமிர்த்தி நிற்க முடியாதுன்னு யார் கேட்டது? அதே போல் நான் கருப்பசாமி பணத்தை அமைச்சு தரேன், நான் கிரயத்தை பண்ணிடலாம் அப்படின்னு நான் உனக்கு சொன்னேன். கிரயம் பண்ணி வச்சோடமானே பத்திரத்தை கொண்டா. அதுதான் கருப்பசாமி. இப்போ அந்த பத்து லட்ச ரூபா அதே போல் உனக்கு கடனையும் கட்டி உனக்கு இன்னும் பேர் இன்னொரு பக்கம் பேர் காப்பாற்றணும் காப்பாற்றணும்ல. அதே போல் பணத்தை பற்றி கவலைப்பட வேணாம். விவசாயத்தையும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு ஈஸியாக இன்னும் ஒரு எட்டு மாத காலத்துக்குள்ளே இந்த பத்து லட்சத்தை உனக்கு நான் கடனை அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் ஒரு டீச்சர் வேலைக்கு நம்ம படிச்சுட்ருக்கோம், அப்படி தானே? அதனால் நல்லபடியாக எனக்கு அதே வேலை கிடச்சிடணும். நீ நினச்ச வேலையும் நல்லபடியாக படிக்கிறதுக்கு நான் ஏற்பாடு கருப்பசாமி உனக்கு உருவாக்கினா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். இதை படி இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி கடனை கட்டி கொடுத்துறேன். உன்னை வந்து இப்போ புதுசாக வாங்கினோம்ல, அந்த காட்டில் கொண்டு வச்சிரு. எனக்கு நல்லபடியாக எந்த எதிர்ப்பும் இல்லாமல் கருப்பை நீ தான் கூட இருக்கணும். இன்னொன்று வந்து என் பேரை சொல்லி இருப்பிடத்தில் கட்டி விட்டுரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கேன். அமாவாசை பௌர்ணமி தவறாமல் அடுத்த ஐப்பசி மாதம் வர வரைக்கும் தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. பிள்ளைகளை ரெண்டு பேர்த்தையும் நல்லபடியாக கருப்பசாமி கரை சேர்த்தி கொடுத்து நல்லபடியாக அதே இடத்துல பேரை வாங்கி கொடுத்தா போதுமா? ரெண்டு பேரும் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். சரியா? நான் கூடவே வரம்போ. எனக்கு நல்லபடியாக எனக்கு வாங்கி கொடுத்துட்ட கருப்பசாமி அப்படின்ட்டு எனக்கு ஒரு பாட்டில், எனக்கு மாலை பாதத்தில் விழுகிற வரைக்கும் சுருட்டு வாங்கிட்டு வந்து கொடு. நீ எதிர்பார்த்த மாதிரி இன்னமும் நல்லபடியாக விவசாயத்தை அமைச்சு கொடுத்துறேன். உன் பேரை நான் காப்பாற்றிட்டேன்ல, அதெல்லாம் வாங்கி கொடுத்தேன்டாமானே.
பொருள் கொடுத்தாலும் வாங்கணும் சாமி.
மொதல் பத்திரத்தை கேட்டால் வாங்கியாச்சு. உன்னை அடுத்தடுத்து உனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துறேன். அதுதான் அடுத்த ஐப்பசி வரைக்கும் தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போனேன். நீ சொல்லாமலே அத்தனையும் சரி பண்ணி தரம்போ. கருப்பசாமி மறுபடி பழனி போயிடுச்சு. எனக்கு நல்லபடியாக ஒரு வாழ்க்கை எனக்கு அமையணும். டைவர்ஸ் நல்லபடியாக முடிஞ்சு அப்படியே இன்னொரு வாழ்க்கையும் நல்லபடியாக அமையணும். அவன் மட்டும் உள்ள உட்காரு, மற்றவன் வெளியில் போய் உட்காரு கூப்பிட்றான். கருப்பசாமி எல்லாத்துக்கும் ஒரே கேள்வி தானா? ஒரே ஆளுக்கு வேண்டியது இத்தனை பேர் வந்திருக்கியா? சரி, அதனால் மறுபடியும் போய் எல்லாரும் போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி இன்னும் ஒரு அஞ்சு மாத காலம் பொறுமையரு. அஞ்சு மாதத்துக்குள்ளே நீ நினச்சது போல் நல்லபடியாக டைவர்ஸும் வாங்கி கொடுத்து அடுத்த ஒரு மாதம் அஞ்சு முடிஞ்சு ஆறாவது மாதம் முடியறதுக்குள்ளே நீ எதிர்பார்த்த மாதிரி நல்ல மாப்பிள்ளைய கருப்பசாமி மறுபடியும் நானே உனக்கு தொலாவி அமைச்சு கொடுத்தா போதுமா? அது வரைக்கும் எனக்கு ரோஜா பூ மாலை ஒன்று, எனக்கு ஒரு கனி மாலை, அமாவாசை பௌர்ணமி தவறாமல் கொண்டு வந்து கொடுக்கணும். சரியா? தவறாமல் கொண்டு வந்து கொடுத்த அப்படின்னா மூணு மாதம் முடிஞ்சு நாலாவது மாதம் வர்றதுக்குள்ளே அந்த பிரச்சனை கேஸ் பிரச்சனை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ரெண்டு மாதம், இது நாலு, அடுத்து ரெண்டு மாதம் முடியறதுக்குள்ளே நீ எதிர்பார்த்ததுக்குள்ள நல்ல மாப்பிள்ளையவை நான் கருப்பாக அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துறேன். அது வரைக்கும் மறுபடி சரிப்பா அப்படின்றியா? சரி, என்ன கேஸ் போட்டிருக்க?
டிவோர்ஸ் கேஸ் ஒன்று கொடுமைப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு மெயின்டெனன்ஸ் கேஸ் ஒன்று போட்டிருக்கு.
அப்புறம்
ஜீவனாம்ச வழக்கு ஒன்று போட்டிருக்கு.
அது கண்டிப்பாக வேணுமா
கொடு.
வேண்டாமாண்ணே?
வேணும் வேணும் தான் இருந்தால் தான் அடுத்து நம்ம பார்க்கணும்.
நீ இது அடுத்த வாழ்க்கைக்கு புதுசாக இன்னொன்று உருவாக்குறோம். அப்படி இருக்கும்போது அந்த கேஸ் வேணுமா? நீ சொல்லு. தேவையில்லை.
புது கேஸ் வரும்போது புது வாழ்க்கை அமைக்கும்போது அது நமக்கு.
அதான் நான் கேட்குறேன். இப்போ ஒரு வாரிசு இருக்குது அப்படின்னா நீ சொல்கிறது வாஸ்தவமான பேச்சு தான். அதனால் என் சகோதரர் அதுதான் சொல்கிறேன், இது வந்து அதே போட்டேன்னா இழுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் இப்போ வேறு வாழ்க்கையை தேடி நல்ல மாப்பிள்ளையை அமைக்கணும். அதுவும் வந்துடும். சித்திரை முடிஞ்சு வைகாசிக்குள்ளே நல்ல மாப்பிள்ளையை தொலாவி வந்துடும். அதனால் அது நல்ல வாழ்க்கையை கெடுத்துடக்கூடாது. அதனால் நமக்கு வேணாம். அவன் அவ்வளோ சீக்கிரமாக கொடுக்குற மனுஷனும் கிடையாது. நான் போய் பார்த்தேன், பார்த்ததில் அவன் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருப்பான் அவனும். அதனால் அந்த கேஸ் வேணாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீ என்ன சொல்ல வர? டைவர்ஸ் மட்டும் அப்ளை பண்ணிடு. அதை சீக்கிரமாக எண்ணி ஒரு நான் சொன்ன மாதிரி அஞ்சு மாதத்துக்குள்ளே அந்த பிரச்சனையை முடித்து கொடுத்து ஆறாவது மாதம் முடியறதுக்குள்ளேயே நீ நினச்சது போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்றேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. சரியா? இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இதில் தகப்பனார் கிட்டவா. இந்த கேஸை சீக்கிரமாக முடித்து கொடுத்து நல்ல வாழ்க்கையை கருப்பசாமியை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் பாங்கா கைப்படாமல் வச்சுக்க. கருப்பன் கூடவே இருக்கிறேன், கருப்பசாமி கூட இருக்கேன். கருப்பசாமி மறுபடி காங்கயம் போயிடுச்சு. என்னுடைய கணவர் வெளிநாட்டில் வேலை செய்கிறாருப்பா. என்னுடைய கணவர் வெளிநாட்டில் வேலை செய்கிறார். உன் கணவர் வேலை செய்கிறாரா வெளிநாட்டில்? பேருக்குத்தான் வேலை செய்யணும், அப்படியே இல்லையா? வர்ற வருமானம் எங்கே இருந்தாலும் இப்போ பத்தில் உடல்நிலையிலையும் கொஞ்சம் சரியில்லை, அப்படியே இல்லையா? அதனால் இருக்கிற இடமும் பெருசாக எதுவும் அதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் உனக்கு வாழ வச்சு கொடுத்து, குடும்பத்தில் உள்ள பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து, அதே போல் வெளிநாட்டில் வேலை செய்யலாமா, இங்கே வந்தாவது ஒழுக்கமாக நல்லபடியாக வேலை செய்யலாமா அப்படின்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி நீ சொன்ன இந்த இங்கே வந்துடுவானா?
கூப்பிட்டா வந்துடுவாரு.
அங்கே வந்து சரி வராது மகளே. அதனால் நீ இங்கேயே வர சொல்லிடு. இங்கேயே ஒரு நல்ல வேலையை நான் கருப்பசாமி தேடி அமைச்சு கொடுத்து, நீ எதிர்பார்த்த மாதிரி குடும்பத்தோடு எல்லாம் ஒற்றுமையாக இருந்து நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி இங்கேயே உனக்கு மிச்சம் பண்ணி கொடுத்து, நம்மளும் சம்பாரித்து ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக கரை சேர்த்தி கொடுத்தா போதுமா? எனக்கு வந்து இங்கே சக்கரை பொங்கல் வைக்கணும் வர்ற அமாவாசை அன்னைக்கு.
சரிங்க சார். பொங்கல் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க சார்.
ஏன் வைக்கக்கூடாது?
அது ஏதோ குலதெய்வ இதுன்னு சொல்லி பொங்கலே நான் கல்யாணம் முடிச்சு வந்து பொங்கலே வைக்கல.
நமக்கு அதெல்லாம் தெரியாது. உனக்கும் உன் கணவனுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இங்கே கூட்டிகிட்டு வந்து தொழில் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து, எந்த விபத்தும் நடக்காத அளவுக்கு கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்து, உனக்கு நாலு காசு மிச்சம் சம் நிற்க வச்சு, உனக்கு இடம் வாங்கி சொந்த வீடு கட்டி உன்னை உட்கார வச்சா போதுமா? அப்போ உனக்கு அந்த பிரச்சனைக்கு தானே என்ன கேட்க வந்திருக்க. அப்போ நான் சொன்னதை மட்டும் நீ செய், சரியா? உனக்குள்ள பிரச்சனையை இருக்குமா இருக்காதான்னு எனக்கு தெரியும்ல. அதனால் நீ பொங்கல் மட்டும் நீ எனக்கு கொண்டாந்து வை.
நீ எதிர்பார்த்தது போல நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அடுத்த தை மூணாம் தேதியிலிருந்து உனக்கு எல்லாமே நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அவனை போய் இன்றைக்கே நீ சொல்லிடு, வர்றதுக்கு உண்டான ஏற்பாடு நீ பண்ணிடு அப்படின்னு இங்கே கூட்டிகிட்டு வந்துடு. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக இங்கேயே உனக்கு வேலையும் போட்டு கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதும்ல?
போதும் சாமி.
இது யாரும் கைப்படாமல் வச்சுக்க, உனக்கு கூடவே வந்துடுறேன்.
சரிங்க சாமி.
நீ வீட்டில் இருக்கிற ஆள் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும்.
ம்.
நான் கருப்பசாமி இன்னும் இருந்து எந்த வித குழப்பம் இல்லாமல் நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். போ, வர அமாவாசைக்கு எனக்கு பொங்கல் வச்சிரு, எனக்கு ஒரு ரோஜா பூ மாலை.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
நீ எதிர்பார்த்த மாதிரி அடுத்த மூணு மாதத்துலேயே உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன் போ. சாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் மங்களம் போயிடுச்சுப்பா, மங்களம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா வெளி தோற்றத்துக்கு வேணால் நான் நல்லா இருக்கிறேன்ப்பா, எல்லாமே என்னாச்சு, எல்லாமே போயிடுச்சு. அதனால் வேலை செஞ்சுட்டு இருந்து அதுவும் பெருசாக எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் இங்கே வரலாமா வேணாங்கிற அளவுக்கு தடுமாற்றத்தோடு என்னை வந்து பார்த்துருக்கேன். அதானே? அதனால் உனக்கு நல்லபடியாக வேலை வெட்டியும் கொடுத்து அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். போய் காலில் விழுந்துட்டு வா. உன்னோட எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி எனக்கு வேலைக்கும் போகணும். உனக்கு சைடு பிஸ்னஸ் தான் இடம் வாங்கி விற்கிறது, மெயின் பிஸ்னஸாக வந்து சரி வராது. அதனால் நீ வேலைக்கு இப்போ வேலை இல்லை அப்படிங்கிறதுனால இன்னும் உனக்கு தறியோட்டுற வேலை அதானே, அந்த வேலை வந்து உனக்கு வேறு பக்கம் நல்லா அமைச்சு கொடுத்துட்றேன். இப்போதைக்கு அந்த வேலை இன்னும் ஒரு மூணு மாத காலத்துக்கு வேலைக்கு போ. அதை போயிட்டு சைடு பிஸ்னஸாக வேணால் இதை செய், மெயின் பிஸ்னஸாக பண்ணினா எதுவும் பண்ண முடியாது. அதே போல் உனக்கு கடனை கட்டணும், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டார்ச்சராக இருக்குது. அந்த கடனையும் கருப்பசாமி இன்னையிலேருந்து கட்டி கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன். அடுத்த ஒரு மூணு மாதத்துக்குள்ளே உனக்கு ரெண்டு வியாபாரத்தையும் பண்ணி கொடுத்து அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக தறி ஓட்டுற இடத்துல நல்ல வேலையும் உனக்கு அமைச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை கருப்பு உருவாக்குனா போதுமா? எனக்கு என் பேரை சொல்லி மடிப்பிச்சு எடுத்து ஒரு பதினெட்டு வீடு மடிப்பிச்சு எடுக்கணும். எடுத்து வர்ற வியாழக்கிழமை மணிக்கு எனக்கு பொங்கல் வைக்கணும் இங்கே, சரியா? வியாழக்கிழமையோட உனக்கு அந்த பிரச்சனை தீர்ந்துருச்சு. எண்ணி பதினெட்டு நாள் முடியறதுக்குள்ளே உனக்கு வியாபாரத்தை பண்ணி கொடுத்துறேன். கொஞ்சம் சின்ன சின்ன கடனையெல்லாம் தீர்த்துரு, சரியா? அதுக்கப்புறம் எந்த வித குழப்பம் இல்லாமல் அடுத்து படிப்படியாக உனக்கு நான் மேலே ஏற்றி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமில்ல? நான் கருப்பசாமி உருவாக்கி தருவான். அதை கொண்டு போய் பாங்கா வச்சுக்க. இது உள்ளுக்குள்ளே எல்லோரும் போய் சாப்பிட்டணும். நான் கூடவே வரம்போ. வர வியாழக்கிழமை மணிக்கு வந்து பாரு.
குறி கொடுக்குற கூட காசு இல்லை, அந்த டைம் வந்துட்டு
நீ இப்போ இல்லைன்னா அடுத்த டைம் வந்து கொடுத்துட்றமானே, நீ சொல்லிட்டு போ, நான் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடியும் செஞ்சேரி மலை போயிடுச்சு. என்னுடைய தகப்பனாரை காணோம், என்னுடைய தகப்பனாரை காணோம்.
அதனால் ஒரு நாலு மாதம் ஆகிப்போச்சு. எவ்வளோ மாதம் ஆச்சு மேலே? நாலு மாதம் ஆகிப்போச்சு. அதனால் இப்போ இருக்கிறாரா என்னன்னு தெரியல. அதே மாதிரி எனக்கு நல்ல முறையாக வந்து சேரணும், அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை மறுபடியும் ஓடி போய் பார்த்தேன். ஓடி போய் பார்த்ததில் உசுருக்கு சேதமெல்லாம் எதுவும் இல்லை. அதனால் கருப்பசாமி இன்னும் ஒரு இருபத்தி ஏழு நாளுக்குள்ளே இருக்கிற இடத்த காட்டி கொடுத்தா போதுமா? அதே போல் இருக்கிற இடத்த காட்டி கொடுத்துட்றேன், அதில் எந்த வித குழப்பமும் இல்லை. சரியா? அதை பற்றி நீ பயப்பட வேணாம். நீ அவனை போய் தொலாவி போகணுங்கிறதும் கிடையாது. அதனால் கருப்பசாமி வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு ரோஜா பூ மாலை மட்டும் ஒன்று வாங்கிட்டு வா. சரியா? வியாழக்கிழமைக்குள்ளே நான் போய் தொலாவி பார்த்துட்டு வந்து மறுபடியும் இன்னொரு கூப்பிட்டு சொல்கிறேன். அதனால் வியாழக்கிழமையிலேருந்து இருபத்தேழு நாள் கணக்கு. உனக்கு இருக்கிற இடத்த உனக்கு நான் காட்டுறேன், இந்த இடத்துல தான் ஆள் இருக்குது அப்படின்னு. அதே போல் கருப்பசாமி நீ அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு எனக்கு நேரம் இங்கே என்னை வந்து பார்க்கணும். சரியா? அது வரைக்கும் இந்த கனியை யாரும் கைப்படாமல் வச்சிரு. உனக்கு தகவல் நாளையிலேருந்தே உனக்கு அதுக்குண்டான ஏற்பாடு நான் பண்ணுறேன். அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். இது யாரும் கைப்படாமல் வச்சுக்க, உன்னோட தகப்பன் வர வரைக்கும். சரியா? கூட வரம்போ மறுபடி திருப்பூர் போயிடுச்சு. எனக்கு வந்து உடல்நிலையில் சரியில்லை, வரதம் அடைஞ்ச பெண்ணடையா, உடல்நிலையில் வந்து எனக்கு சரியில்லை, அரிப்பு அரிக்குதுப்பா. யாருக்கு? உனக்கு இல்லை, நீ போய் உட்காரு கூப்பிட்றேன். என்ன பண்ணுது? எல்லாம் இந்த மாதிரி அரிக்குது, பிக்குது. அதனால் ஒவ்வொரு நேரம் எரிச்சலும் ஆகுது. அதனால் கருப்பசாமி சரி பண்ணி கொடுக்கணும், அதனால் என்னால் தாங்க முடியல அப்படி தானே வந்து கேட்டேன். அப்படின்னு ஓடி போய் காலில் விழுந்துட்டோம். சரிப்பா, சரி, நீ எதிர்பார்த்தது போலயே கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் உடல்நிலையில் வந்து இப்போ சரியில்லாத சரி பண்ணி கொடுத்து விட்றேன். மஞ்சள் போய் ஒரு ஏழு எடுத்துகிட்டு வா, ஓடு. நீ இங்கேயே உட்காரு.
பிரபு.
போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. இன்னும் கிட்ட வா. இதை தேய்ச்சி குளிச்சிரு. சரியா? இதை வேறு யாரும் யூஸ் பண்ணக்கூடாது. டெய்லி எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் தேய்ச்சி குளிச்சிடணும். தேய்ச்சி குளிக்க குளிக்க இதை முடியறதுக்குள்ளே கருப்பசாமி முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன். இதை பகுதியை சாப்பிட்டு இதையும் ரெண்டு நாளைக்கு பகுதியை சாப்பிட்ரு. இதை கொண்டு என் பேரை சொல்லி நான் தான் சாப்பிட்ற கொடுத்துக்கிறேன்ல. இதை போய் இன்னொன்று கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் கொண்டு போய் வச்சிரு. நான் கருப்பசாமி உன் கூடவே வந்துடுறேன். மூணு நாள்ல இருந்து உனக்கு படிப்படியாக குறைஞ்சிரும். அப்படி அமைச்சு கொடுத்தா போதும்ல. அம்மாவாசைக்கு என்னை வந்து பார்.
எனக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குது சாமி.
இன்னொன்று என்ன பிரச்சனை? மொதல் உடல்நிலையை சரி பண்ணிடுவோம். அதுக்கு தான் இப்போ அம்மாவாசைக்கு வர சொல்லியிருக்கேன், பண்ணி தரம்போம்.